காலி ஆயிடுச்சா?
இருக்கு இருக்கு.
ஏ உட்காராதம்மா, நின்னுக்கோ.
பாப்பா இல்ல பாப்பா.
ஏறி இருக்கு, சம்பளம் ஏறி இருக்கு.
இந்த பஸ் ஓடி ஓடி பிடிச்சி டைம் ஆச்சுன்னா ஓடி ஓடி முடியாது.
கோவில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அமைதியாக இருக்கு. பாடி சரவணா ஸ்டோரு பேக் சைடில் இந்த கோயில் இருக்கு. திருவலிதாயம் சிவன் முருகன் ரெண்டு பேருமே இங்கே விசேஷங்க. செவ்வாய், வெள்ளி, கிருத்திகை, சஷ்டி, பிரதோஷம் இந்த மாதிரி எல்லா நாள்லையும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு, மனசுக்கு நிம்மதியாக இருக்கு இந்த புறாக்களெல்லாம் பார்க்கும்போது. இங்கே பாருங்க, நம்ம கோமாதா தனியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எத்தன்மைய எத்தன்மையர் ஆயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அத்தன்மையர் தாம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். சித்தம் தெளிய சிவன் அஞ்சு எழுத்து ஓதும் வாய்மை நித்தம் நியம் நியமம் என போற்றும் நெறியில் நின்றார். எதையும் மன்னித்து அருளுபவன். கல்லாலே எறிந்து அதுவும் அன்பு ஆன பழிகாணில் வில்வேடர் செருப்பு அடியும் திருமுடியின் மேவிற்றால் நல்லார் மற்று அவர் செய்கை அன்பாலே நயந்ததனை அல்லாதார் கல்லென்பார் அரணார்க்கு அஃது அலர் ஆமால். வாவ். அடியார் பெருமையே எல்லாம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்று உளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். பாருங்க, இங்கதான் விளக்கேத்துற இடம்.
கோயிலை சுற்றி வந்தாச்சு. இதுதான் சுற்றி கோயிலோட வியூ. சாமியை பார்க்கணுன்னா நீங்கள் தான் உள்ளே வந்து பார்க்கணும். சாமியை வீடியோ எடுக்க முடியாது, அலோட் கிடையாது. எல்லாரும் வாங்க. பாடி சரவணா ஸ்டோர் பேக் சைடு இந்த கோயில் இருக்கு.